Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி இருந்துட்டு விஜயை மறக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இனிமே விஜய் வாழ்க்கையில் நம்ம தலையிடவே கூடாது, நம்மளால தான் விஜய்க்கு வந்து இவ்வளோ பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு போராட்டத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசுபதியை பசுபதியை பார்க்கறதுக்கு காவேரியும் குமரனும் போகிறாங்க. பார்த்து பேசிட்டு இனிமே காவேரியை நீ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு வந்த உடனே பசுபதிக்கு ரொம்பவே கோபமாகுது. எப்படியாவது காவேரி குடும்பத்தை அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மனசுல தீர்மானமா ஒரு திட்டத்தை ஏற்படுத்திட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி ஃபோன் பண்ண ஏன் எடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியலையே, நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கா நம்ம விஜய் இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து வெண்ணிலா இருந்துட்டு எங்க விஜய் போற, எதுக்காக போற அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது, இங்க பாரு வெண்ணிலா, நான் கொஞ்சம் முக்கியமான வேலையா வெளியே போறேன், அந்த நேரம் பார்த்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, எனக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு வழி எல்லாமே காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டே போறாங்க. ஆனா காவேரி இருந்துட்டு ஃபோனை எடுக்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே சாரதா இருந்துட்டு காய்கறியை கட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து விஜயை பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, தம்பி நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, பிரச்சனை தான் முடிஞ்சிருச்சு இல்ல, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்க டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறோம், அதுல கையெழுத்து போட்டு மட்டும் நீங்க அனுப்பி விட்டுருங்க, அவ்வளவுதான், உங்க உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் இதோட ஒட்டும் உரமும் இல்லாம அழிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, அத்தை என்ன சொல்றீங்க அத்தை நீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை கித்த நல்லா சொல்லாதீங்க, இந்த உறவாடுற வேலை எல்லாம் எப்பவோ முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன அத்தைன்னு கூப்பிடுறதெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம விஜய்க்கு என்ன நடக்குதுன்னே புரியாம நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க அத்தை, நான் காவேரியை வீட்டுக்கு கூட்டு போலான் தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன காவேரியை வீட்டுக்கு கூட்டு போலான்னு வந்திருக்கீங்களா? இங்க பாருங்க, என்னோட பொண்ணு வாழ்க்கையில தலையிடாதீங்கன்னு நான் எத்தனை முறை சொல்லிட்டேன், ஆனா நீங்க திரும்ப திரும்ப இங்க வந்துட்டே இருக்கீங்க, எத்தனை பிரச்சனை தான் நாங்களும் சமாளிக்கிறது சொல்லுங்க, நாங்களும் மனுஷங்க தானே, இங்க வாழணும்னு நினைக்கிறீங்களா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா விஜய் கிட்ட கத்திட்டே இருக்காங்க. என்ன வெளியில சத்தம் சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி இருந்துட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. விஜயை பார்த்த உடனே ரொம்பவே ஸ்டென் ஆகி நின்றுடுறாங்க காவேரி இருந்துட்டு. அதுக்கப்புறம் இங்க பார் காவேரி, நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன். சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும் சார காவேரிக்கு காதுல எந்த வார்த்தையுமே விழ மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, கங்கா இருந்துட்டு காவேரி ஆஹ் நீ உள்ள வா காவேரி அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ஆனா காவேரி இருந்துட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு சாரதா கிட்ட இங்க பாருங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணிக்கலாம், இருங்க, பொறுமையா பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க தம்பி, இதுக்கு மேல பொறுமையா பேச வேண்டியது இல்ல, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு தானே இருக்கு. அப்படியே தெரிஞ்சிருந்தோம் நீங்க இப்படி பேசுறீங்களே, எதுக்காக தம்பி இப்படி பேசுறீங்க? நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க தம்பி, நீங்க ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க. நான் வந்து இந்த ஊரு இந்த ஊர்ல இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ கிளம்பிடுங்க. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நாங்க இப்பவே கிளம்பி போயிடுறோம். நீங்க எங்களை விட்டுடுங்க. உங்களை உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் நான், ப்ளீஸ் தம்பி என்னை விட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சாரதா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கா கங்கா இருந்துட்டு இங்க பாரு காவிய இங்க பாரு காவேரி, அழுகாத, உள்ள போலாம் வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட பேச முயற்சி பண்றாரு. ஆனா சாரதா பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன, சாந்தி இருந்துட்டு இங்க பாரு சாரதா, அந்த தம்பி தான் ஏதோ சொல்ல வருது, ஆஹ் ஏதாச்சும் சொல்ல விடுறியா, நீ ஏதாச்சும் பேச விடுறியா, சும்மா ஆஹ் லொட லொடன்னு பேசிட்டே இருக்க, அந்த தம்பி ஏதோ சொல்ல வருது, கொஞ்சம் சொல்ல விடுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க ஆஹ் இங்க பாருங்க அண்ணி, நான் என்னத்தை சொல்ல சொல்ல விட்டுட்டோம், இவ்வளோ நடந்து பத் இவ்வளோ நடந்தது பத்தாதா, இதுக்கு மேலேயும் நடக்கணுமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா கோவத்தோட கத்திட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, கடைசியா சொல்றேன், இந்த வீட்டுல இருக்காதீங்க, கிளம்பிடுங்க, எங்களுக்கு வந்த பிரச்சனையே போதும், வந்தது பிரச்சனை காலோடு போயிடுச்சுன்னு நாங்க நினைச்சுக்கிறோம், நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்புங்க, நாங்க பின்னாடியே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வைக்கிறோம், நீங்க அதுல கையெழுத்து மட்டும் போட்டா போதும் அப்படின்னு அந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம விஜய்க்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் அழுகிறத பார்த்த குமரன் இருந்துட்டு இங்க பாரு விஜய், நீ அழுகலாம் கூடாது, அழுகாத விஜய், எதுக்காக அழுற, அழுகாத விஜய்ன்னு சொல்றாங்க. ஆனா கா விஜய் இருந்துட்டு கா தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இங்க பாருங்க அத்தை, எனக்கு காவேரி இல்லாம வாழ்க்கையே இல்லை, ஆஹ் எங்களுக்குள்ள என்ன பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் இருந்துட்டு இங்க பாருங்க விஜய், உங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இனிமே நீங்க என்னோட வாழ்க்கையில இல்லை, நான் முடிவு எடுத்துட்டேன், நீங்க வெண்ணிலாவே போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் விஜய்க்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன காவேரி சொல்ற, நீயா இதை சொல்ற, ஆஹ் நீ சொல்றேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல காவேரி, ப்ளீஸ் காவேரி, நீயாவது என்னை புரிஞ்சுக்கோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட பயங்கரமா கெஞ்சிட்டு இருக்காரு. ஆனா காவேரி இதை புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட ஆஹ் இங்க பாருங்க அத்தை, எனக்கு காவேரி இல்லாம வாழ்க்கையே இல்லை, ப்ளீஸ் அத்தை, காவேரியை என் கூட அனுப்பி வைங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நம்ம சாரதா காலிலே விழுந்துடுறாங்க. சாரதா என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.